பார்க்க எப்படி பார்க்கான், நெருப்பு மாதிரி இருக்காது சார். கன்னி ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க. ஆனால் தனக்குள்ள பயம் அப்படிங்கிறது இருக்குது, ஆனால் பெருசாக வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு என்ன போட்டிருக்கோம், இந்த வீடியோ பதிவு எதுக்காக அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க இல்லைங்களா? வரக்கூடிய பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது மாறப்போகுது. நூறு சதவீதம் ரொம்ப சீக்கிரட்டான விஷயங்கள் அப்படிங்கிறத பகிர போகிறோம். ஐந்து கிரகங்களுடைய அந்த பலம் அப்படிங்கிறதுனால வாழ்க்கை அப்படிங்கிறது பலமாக மாறப்போகுது அப்படிங்கிறதாங்க நான் சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோ கொடுத்துட்டு தான் இருக்கோம். எப்போதுமே ஐநூறு ரூபாய்க்கு மேலே ஆகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் நூறு ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாம். ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு நான் அந்த நேரத்தில் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறதே சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனன கால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் நாம் சொல்லிடுவோங்க. இது மட்டும் இல்லாமல் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க நம்ம கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே. இப்போ கன்னி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதங்கள்லையும் சந்தேகப்படக்கூடிய ஒரு ஆட்கள் தான், தப்பு கிடையாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி குணம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக படித்தவங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஏன் நடந்துச்சுன்னு யோசிக்கிறதை விட்டுட்டு அது எதனால், எங்கே, எதுக்கு இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு அளவுக்கு ஸ்டார்டிங்லேருந்து அது ஆதி முதல் அந்தம் வரை ஆராய்ச்சி செய்து அது இவங்களுக்கு திருப்தியை கொடுக்குற வரைக்கும் அதில் இருந்து விலகாதவங்க இந்த கன்னிராசிக்காரவங்க. ஸோ கன்னிராசிக்காரவங்க வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமோ அப்படி இருக்கும். உங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் கன்னிராசிக்காரவங்களுடைய அந்த பாசத்தை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் அன்பு வச்சா மாற்றிக்க முடியாமல் சில நேரங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. கஷ்டப்படுவதற்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் யார் மீதும் நம்பிக்கை அப்படிங்கிறது எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, அன்புங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு அடிமையாக மாறிடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு சூட்சமம் அப்படிங்கிறது. ஸோ எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறத பதினைந்தாம் தேதி முதல் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கவே மாட்டீங்க, எவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறது பார்க்கட்டுமே. ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கேட்டோம் அப்படின்னா நமக்கே தலைக்கிறதுன்னு இருக்கும். ஏன்னா கன்னிராசி அப்படிங்கிறது யாராவது தெரிஞ்சவங்க தான் கேட்டு பாருங்களேன், அசால்ட்டாக பேசுவாங்க, விடுங்கடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எப்படி தான் இவங்களால முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் யோசிக்க கூட முடியாது. நம்மளால் சின்னதாக ஒரு பிரச்சனை அப்படின்னாலே தொடங்கி போய் உட்காந்துப்போம் இல்லைங்களா? ஆனால் அவங்க பிரச்சனையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் கடவுளை அவங்கள வந்து வச்சு செய்கிறார் போல். தப்பாக நினச்சிக்காதீங்க, கட கன்னிராசிக்காரர்களே உங்களால் சமாளிக்க முடியாது. அதாவது கோடியில் சம்பாதிக்கிறவனுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை, லட்சத்தில் சம்பாதிக்கிறவனுக்கு லட்ச பிரச்சனை. அந்த மாதிரி கன்னிராசியிலக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோடிஸ் வரவங்க பிரச்சனை சமாளிக்கிறதுல, அதனால தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? அது மட்டும் இல்லாமல் டக்கு டக்குன்னு சொன்னோம் அப்படின்னா கன்னி ராசிக்காரவங்க ஆர்வமாக பார்த்துட்டு இருப்பீங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்களேன், அட போமாங்க, அட என்னையா படுத்துறீங்களே, அட போயாங்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. கூடுதலான பண வரவு அப்படிங்கிற மகிழ்ச்சியை கொடுக்கும். பண விஷயத்தில் நிறைய இடங்களில் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, கூடுதலாகவே உங்களுக்கு பணம் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாரு கடவுள். மகிழ்ச்சியாக இருங்க. எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு கொடுத்தது ஒரு கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். பழைய கடன்கள் அப்படிங்கிறத நீங்கள் அடைக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருந்துக்கோங்க. பொத்தம் பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். கையில் பணம் இருந்துச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியத்தில் பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படும். ஏன் தெரியுங்களா? ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்குறோமே தவிர்த்து ஆரோக்கியத்திலிருந்து நம்ம அக்கறை செலுத்துறதில்ல. அதே தான் வந்துட்டு கன்னி ராசிக்காரவங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் அப்படிங்கிறது ஏற்படும். சரியான உணவும் சரியான ஒரு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது மேற்கொள்றீங்க அப்படின்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையறதுக்கு கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது அவசியம். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. ஓகேங்களா? குடும்பத்தில் தந்தையின் மூலமாக பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். பொருள் சேர்க்கை அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களுடைய அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நிறைய விதங்களில் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது. பெரியவர்களுடைய ஆலோசனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பக்கபலமாக இருக்க போகுது. அரசாங்க காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமான ஒரு முடிவு அப்படிங்கிறத கொடுக்க போகுது. வழக்கு வம்புகளில் மாட்டிகிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது அதிகரித்தாலும் உங்களுக்கான அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அதே மாதிரி அதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு மறுபேச்சு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா கன்னிராசிக்காரர்களுக்கு விற்பனை லாபம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய ஒரு வகையில் இருக்கும். பற்று வரவு, அதாவது வரவு செலவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் முக்கியமான விஷயம், இந்த பெட்டி கடை இந்த மாதிரியான சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினச்சிட்டு இருக்கீங்க இல்லைங்களா, அதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறதும் சாதகமாக முடியும். குடும்பத்தை ஆளக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான ஒரு நாட்களுங்க. இனி வரக்கூடிய ஒரு நாட்கள் அப்படிங்கிறது உறவுக்காரங்களுடைய வகையில் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு சுருக்கமான ஒரு விளக்கம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். எதுவுமே உங்களுக்கு குத்தம் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஒரு பதினைந்தாம் தேதி முதல் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. இதை நான் எப்படிங்க சொல்ல முடியும்? இப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுடைய அமைப்பை பொறுத்து கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், இந்த ஆறு நட்சத்திரங்களுடைய ஒரு ஆட்சியை தான் பொதுவாக நம்ம கன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கிரகநிலைன்னு பார்த்தோம் அப்படின்னா உங்கள் ராசியில சுக்கிரன், கேது கூட்டணியில இருக்காங்க. தன ருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில அமர்ந்திருக்கிறாரு. களத்திர ஸ்தானத்துல ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்துல குரு பகவானும், தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவானும், அயன சயன போகஸ்தானத்துல நவ கிரகங்களுடைய தலைவன் சூரிய பகவானும், குளிர்ச்சியான கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும், புத்திக்கு அதிபதியான புதன் பகவான், இந்த மூன்று பேரும் கூட்டணியாக அமர்ந்திருக்கிறாங்க. கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நமக்கு அதாவது வரக்கூடிய ஒரு நாட்களில் தடைகள் அப்படிங்கிறது நீங்கும், சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் அப்படிங்கிறது நீங்கி முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். தந்தை தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்து வந்த அந்த சிக்கல்கள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. அதையும் தாண்டி தீயவர்களுடைய சேர்க்கையால் அவதிப்பட்டீங்க இல்லைங்களா, அவங்கள விட்டு விலக முடியாமல் நிறைய இடங்கள்ல தவிச்சிங்க இல்லைங்களா, அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது மாறப்போகுது. அவர்களுடைய பிடியில இருந்து விடுபட போறீங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக வளம் பெற்று இருக்க போகுது. உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களுடைய மீதான அவப்பெயர்கள் அப்படிங்கிறது மறைந்து செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை முழுவதுமே பயன்படக்கூடிய ஒரு அளவுக்கு ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உண்டாக போகுது. அதையும் தாண்டி லாபம் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மேலிடத்துல உங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டு சிறந்ததொரு மாணவராக வலம் வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பெரும்பாலும் நீங்கள் சனிக்கிழமைகளில் வழிபாடு அப்படிங்கிறது செய்ய மனக்கவலைகள் அப்படிங்கிறது அகலும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது அப்படிங்கிறது பதினைந்தாம் தேதி முதல் கன்னியினுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு கூடுதல் விவரம் அப்படிங்கிறது கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் உங்களுக்கு நல்லதொரு விதமான ப பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதாவது அறிவுத்திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்துல செல்வதன் காரணமாக மனைவியினுடைய அந்த பூரண ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்க்கும்போது புதுசாக நீங்கள் ஒன்று கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு பொருளின் காரணமாக தொழிலில் அதிகமான ஒரு வருவாய் அப்படிங்கிறது பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு செய்திகள் அப்படிங்கிறது வந்து சேரும். சுப காரிய செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். புதிய முயற்சிகளால் பண வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள்கிட்ட நட்பு பாராட்டுவதால் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. அதிகாரிகளுடைய நட்பால ஆதாயம் அப்படிங்கிறது பெருகும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். மேலும் இந்த ஒரு நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு சுக்கிரன் அது மட்டும் இல்லாமல் நன்மைகளை வழங்குறாங்க. சங்கர நாராயணனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் அப்படிங்கிறது போகும். விரய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரநாதன் அதிபதி அப்படிங்கிறவர் செலவுகள் அப்படிங்கிறத அதிகரித்தாலும் உங்களுடைய பண வரவு அப்படிங்கிறது அதை சமாளிச்சிருங்க. அதையும் தாண்டி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரனால வரவு அப்படிங்கிறது உண்டாகும். கொடுக்கல் வாங்கல இருந்து வந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்து அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குருவால ஒரு நிலையில நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த சிக்கல்களுக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியோட நிறைய சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு கொண்டாட நீங்கள் போறீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த துறை காலகட்டத்தில் சுப காரியங்களுக்காக வீடு விழா கோலம் கொண்டு காணப்படுங்க. என்னடா இது தனிப்பட்ட ஒரு வீட்டோட ஒரு விழாவா இல்லை வந்துட்டு திருவிழாவா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அளவுக்கு கொண்டாட்டத்தில் நீங்கள் திளைக்க போகிறீங்க. இப்படி பயணங்களால் ஒரு ஆதாய மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அரசு பணியாளர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியே தலைமை பதவிகள் அப்படிங்கிறது தேடி வரப்போகுது. உங்களுடைய சேவைகள் அனைவராலையுமே அங்கீகரிக்கப்படுங்க. இசை மீது ஆர்வம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. மகான்களுடைய தரிசனத்தால் மனசில் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும். மன அமைதி அப்படிங்கிறது காணப்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அப்படிங்கிறது அதிகரித்து லாபமும் அதிகரிக்குங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படுங்க. புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்குங்க. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் இனிமையான நட்பு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மனைவியின் மூலமாக மற்றற்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிலவுங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் வருமானம் அப்படிங்கிறது பெருகும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலமான பலன் அப்படிங்கிறது உண்டு. விரும்பிய பொருட்கள் எல்லாமே வாங்கி குவிக்க போறீங்க. சுகமும் ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. புத்திர பாக்கியம் என்பது கிடைக்க போகுது. எதிர்பாராத பண வரவுகள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. புதிய தொழில் முயற்சிகள் அரசு உதவியோட வெற்றி பெற போறீங்க. கல்வியில தேர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். தெய்வ சிந்தனைகள் அப்படிங்கிறதும் தர்ம சிந்தனைகள் என்பது ஏற்பட போகுது. சிலருக்கு உயர் ரக வாகனங்கள் என்பது வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பிரபல மாணவர்களுடைய ஆறுதலும் அன்பும் கிடைக்க போகுது. புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்துக்கு ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கு. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் சஞ்சார நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்து வந்த வேலைகளில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் என்பது முடிவுக்கு வரும். பொன்பொருள் சேர்க்கை என்பது ஏற்படும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுடைய நிலை என்பது உயரப்போகுது. பொதுவான பலன்கள் அப்படிங்கிறதும் நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதும் பார்த்தாச்சு. இன்னும் கூடுதல் தகவலாக குரு பகவான் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில ஒன்பதாம் வீட்டில் தங்குறதுனால அவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியின் மீது இருக்கிறதுனால சரியான ஒரு முடிவுகள் அப்படிங்கிறத எடுக்க உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறதுனால நல்லதொரு முறையில் நிறைய விதமான நல்லதொரு பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். ஆறில் இருக்கக்கூடிய சனியால் வேலைக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு நல்லதொரு நிறுவனத்தில் வேலை என்பது கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வும் சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்ததை விட லாபம் என்பது கூடுதலாக கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுடைய லாபம் என்பது அதிகரிக்குங்க. ரொம்பவே விசுவாசமாக உங்ககிட்ட நடந்துப்பாங்க. சக வியாபாரிகளும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துப்பாங்க. திருமணமான பெண்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உடல் ஊனமுற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறத செய்வதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படிங்கிறது வரக்கூடிய பதினைந்தாம் தேதி. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படிங்கிறது ஐந்து மற்றும் ஏழு. அதை பயன்படுத்திக்கோங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுங்க. தினமும் காலையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் நாமத்தை ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை நீங்கள் சொல்லி அன்றாட வாழ்க்கை அப்படிங்கிறத தொடங்குங்க. நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறதை பெற முடியும். நன்றி, வணக்கம்.